பென்னாகரம் இளைஞர் வனத்துறையால் கொல்லப்பட்ட வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிடுமாறு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தருமபுரி மாவட்ட வனத்துறையினரால் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட கொங்காரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் செந்தில் என்பவர் காட்டில் இருந்து பிணமாக கண்டெடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்த வழக்கின் விசாரணை தருமபுரி மாவட்ட காவல்துறையிடம் இருந்து மாநில குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைக்கு மாற்றி தமிழக அரசு ஆணையிடப்பட்டிருப்பது போதுமானதல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யானை கொல்லப்பட்டது தொடர்பான வழக்கின் விசாரணைக்காக மார்ச் பதினேழாம் தேதி வனத்துறையினரால் அழைத்துச் செல்லப்பட்ட செந்தில் அதன்பின் பதினேழு நாட்கள் கழித்துதான் காட்டில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டார். இடைப்பட்ட காலத்தில் வனத்துறையினரால் அழைத்துச் செல்லப்பட்ட செந்திலை காணவில்லை. அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று அவரது மனைவி சார்பில் அளிக்கப்பட்ட புகார் மனு மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட காவல்துறையின் அங்கமான சிபிசிஐடி அதன் சகோதர அமைப்பான வனத்துறை மீதான குற்றச்சாட்டு குறித்து நியாயமான விசாரணை நடத்தும் என்ற நம்பிக்கை இல்லை. விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட செந்தில் கொடுமைப்படுத்திதான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற நம்புவதற்கு ஏராளமான காரணங்கள் உள்ளன. மாநில அரசின் விசாரணை அமைப்புகள் மீதே குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் போது அதை அந்த அமைப்புகளை விசாரித்தால் நீதி கிடைக்காது. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதியை பெற்றுத்தர வேண்டியது தமிழக அரசின் கடமை. அதனால் இந்த வழக்கை மாற்றுவதை கௌரவ பிரச்சனையாக தமிழக அரசு எடுத்துக் கொள்ளாமல் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். இளைஞரின் குடும்பத்திற்கு இடைக்கால நிவாரண நிதியையும் தமிழக அரசு வழங்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.